இயக்குனர் ஷங்கரின் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. என்னுடைய கதையை திருடி இயக்குனர் Shankar Enthiran படத்தை எடுத்ததாக அவர் மீது ஆரூர் தமிழ்நாடான் தொடர்ந்த வழக்கில் ஷங்கரின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. இந்த விஷயத்தில் என்ன நடந்தது என்பதை வலைபேச்சு அந்தணன் விளக்கி வீடியோவாக பேசியுள்ளார். அதில் Shankar இயக்கத்தில் 2010ஆம் ஆண்டு ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ராய் நடித்த enthiran திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பாகவே கவிஞர் ஆரூர் தமிழ்நாடான் 2007ஆம் ஆண்டு ஒரு கதையை எழுதுகிறார். முதலில் சிறுகதையாக எழுதப்பட்டு பின் அது நாவலாக டிக் டிக் தீபிகா என்ற பெயரில் வெளியானது. அந்த கதை கிட்டத்தட்ட enthiran கதையோடு ஒன்றிப்போன கதையாக இருந்தது. இதனால் ஆரூர் தமிழ்நாடான் என்னுடைய கதையை இயக்குனர் திருடி enthiran என்ற பெயரில் படமாக வெளியிட்டிருப்பதாக அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இது தொடர்பான வழக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் போடப்பட்டு பின் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரை விசாரணைக்கு சென்றது. அப்போது Shankar காப்புரிமையை மீறவில்லை என்ற ஒரு தரப்பு வந்ததால் Shankar மகிழ்ச்சியாக இருந்தார். அதோடு இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது என்று நினைத்தால் இதில் காப்புரிமை மீறப்பட்டுள்ளது என்ற அடிப்படையில்தான் தற்போது அமலாக்கத்துறை ஷங்கரின் 10 கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கியுள்ளது. ஷங்கரை பொறுத்தவரை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை அப்படியே அமைதியாக விட்டுவிட்டால் தானே சரியாகிவிடும் என்று நினைக்கக்கூடியவர். இந்த விஷயத்திலும் நிதானமாக இருக்கலாம் என்று அமைதியாக விட்டுவிட்டார். அதுதான் தற்போது பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. ஷங்கருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த ஆரூர் தமிழ்நாடான் நக்கீரன் பத்திரிகையில் முதன்மை துணை ஆசிரியராக ஒரு பொறுப்புள்ள பணியில் உள்ளார். அவர் இந்த கதை திருட்டு விவகாரத்தில் எப்படி அமைதியாக இருப்பார் என Shankar நினைத்தார் என்றுதான் தெரியவில்லை. அதுதான் தற்போது பிரச்சனையாகவே உள்ளது. அதே போல Shankar அனைத்து கதைகளையும் இப்படித்தான் திருடி எடுத்தாரா என்ற மனநிலைக்கு வந்துவிடக்கூடாது. இந்த enthiran கதை விவகாரத்திலும் இரண்டு பேருக்கு ஒரே கருத்து தோன்றாதா என்ற நிலையில்தான் வழக்கு சென்றது. பின் மேல்முறையீடு செல்ல இரண்டு கதைகளின் ஸ்கிரிப்டையும் வைத்து பார்த்து பல இடத்தில் கதையில் ஒற்றுமை இருப்பது தெரிய வந்ததை அடுத்துதான் தற்போது ஷங்கரின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. இந்த விஷயத்தில் அமலாக்கத்துறை எடுத்த முடிவு சரியானதில்லை என இயக்குனர் Shankar மேல்முறையீடு செய்ய இருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு எங்கு செல்லும் என்பது தெரியவில்லை. வழக்கமாக அமலாக்கத்துறை முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்களின் சொத்துக்களைத்தான் முடக்கும். ஆனால் முதல் முறையாக சினிமா பிரபலம் ஒருவரின் சொத்துக்களை முடக்கியுள்ளதால் அனைவரின் பார்வையும் சினிமா துறையின் பக்கம் திரும்பி இருக்கிறது. இவ்வாறு வலைபேச்சு அந்தணன் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார்.